நான்காம் வகுப்பு தமிழ் பாடம் ஆராய்ந்திட வேண்டும். ஒரு மன்னர் ஒரு கிராமத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த கிராமம் எப்படி முன்னேறி இருக்குன்னு சொல்லி பார்க்க போனார். அப்போ குதிரை மேலே ஏறி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாய் காலில் அடிபட்டு இருந்துச்சாம். அந்த நாயை தூக்கி குதிரை மேலே வச்சுட்டு போனாராம். அப்போ மன்னரை பார்த்து மக்கள்லாம் வணங்கும் போது அந்த நாய் நம்மளை பார்த்து தான் வணங்குறாங்கன்னு சொல்லி அப்படியே லொல்லொல்லுன்னு குலைச்சிக்கிட்டே வரவும் அந்த குதிரை சொல்லிச்சாம், என் நாயை குலைக்காம வான்னு சொன்னதுக்கு நீ என்னை பார்த்து பொறாமப்படாதன்னு சொல்லிச்சாம். அந்த நாய் திரும்படிக்கும் குலைச்சிக்கிட்டே போச்சாம். அதுக்கு அந்த குதிரை எங்கள் மன்னரை பார்த்து தான் எல்லாரும் வணங்குறாங்க, உன்னை பார்த்து வணங்கலைன்னு சொன்னோடனே அந்த நாய் சொல்லிச்சாம், என்னை பார்த்து தான் வணங்குறாங்க, நீ ரொம்ப பொறாமப்படுற குதிரைன்னு சொல்லவும் அதுக்கப்புறமா அங்கிட்டு வந்த காவலாளிகள்லாம் அந்த நாயை பிடிச்சி விரட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த நாய் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா திரும்பி பார்த்துச்சாம். அப்போ வந்து அந்த நாய் நினச்சிச்சாம், மன்னரை பார்த்து தான் எல்லாரும் வணங்குறாங்க, நம்மளை பார்த்து வணங்கலைன்னு சொல்லிச்சாம்.